நான் உடனே சொல்லுவேன், எடுத்துட்டு போய் எனக்கே வாங்க. நல்ல போட்டோ, நல்ல போட்டோ. நான் எங்க போறது? ஆ கொண்டு சார், சார் எங்கே பாருங்க சார், எங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க.
ரயில் மறியல் போராட்டம். உரிமையை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். அதை நிறைவேற்றும் வரையிலும் ஓய மாட்டோம். போராட்டம் இது போராட்டம். ரயில் மறியல் போராட்டத்துக்கு வந்த விவசாயிகள் கைது பண்ணது நியாயமா? மத்திய அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசை, ஒன்றிய அரசு, நியாயமா நியாயமா? விவசாயிகளை கைது பண்ணது நியாயமா நியாயமா?
அமைதியாக போராடுகின்ற விவசாயிகளை, விவசாயிகளை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், உண்மையாக கண்டிக்கின்றோம், உண்மையாக கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசு, மோடி அரசு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டித்து அனைத்து விவசாய பாதுகாப்பு சங்கம், விவசாயிகளின் போராட்டம். அகிம்சை வழியில், அற வழியில் போராடிய விவசாயிகளை காப்பாற்று, விவசாயிகளை காப்பாற்று. ஓங்கட்டும், ஓங்கட்டும், விவசாய ஒற்றுமை ஓங்கட்டும். விடுதலை செய், விடுதலை செய். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் வாழியவே. வேத இரா முருகையன் அவர்கள் நமக்காக இந்த கொள்கையை கேள்விப்பட்டு வைத்தியத்துக்கு வந்தவர். ஹார்ட் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணாங்க. ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தவர் சொல்லாம பேசாமல் வந்திருக்காரு. அந்த வகையில் வந்திருக்கின்ற அனைத்து இருபாலர் அவர்கள் சில வார்த்தைகள் கண்டன உரையாற்றுகிறார்.
இப்போ இந்த போராட்டம் அரேஞ்ச் பண்ண
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மோடி அரசு, மத்திய அரசு.
போராட்டம் இது போராட்டம், ரயில் மறியல் போராட்டம், ரயில் மறியல் போராட்டம்.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் இன்னைக்கு தமிழகத்தில் ஆறு மண்டலங்களில் ரயில் மறியல் போராட்டம் வச்சிருக்காங்க. சென்னை, மதுரை, கோவை, திருப்பூர், அதே போல் நம்ம மயிலாடுதுறை டெல்டா மாவட்டத்தில் ஆறு மாவட்டங்களை ஒருங்கிணைச்சு இந்த ரயில் மறியல் போராட்டம். ஏன் இந்த போராட்டம்னா, பஞ்சாப்ல நியாயமான கோரிக்கைக்காக, தேர்தல் வாக்குறுதி அளித்த கோரிக்கைக்காக இன்னைக்கு கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவில் அமைதி வழியில் அகிம்சை வழியில் போராடிய போராளிகளை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து வன்கொடுமையாக கைது செஞ்சிருக்காங்க. இது மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. இந்த படுகொலையை, ஜனநாயக படுகொலையை இந்திய அரசு செஞ்சிருக்கு, பஞ்சாப் அரசு சேர்ந்து செஞ்சிருக்கு. துணை இராணுவத்தை விட்டு அந்த அப்பா விவசாயிகளை கைது செஞ்சிருக்காங்க. இதை கண்டித்து, அப்பா விவசாயிகளுக்கு இழைக்கப்பட்ட இந்த படுகொலையை கண்டித்து இன்னைக்கு தமிழகத்தில் எல்லா இடங்கள்லையும் இந்த ரயில் மறியல் போராட்டத்தை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நடத்துது. அதன் ஒரு பகுதியாக இங்கே மயிலாடுதுறையில் இங்கே ஆறு மண்டலத்தை உள்ள ஆறு மாவட்டத்தை உள்ளடக்கி இன்றைக்கி இந்த ரயில் மறியல் போராட்டத்தை நடத்துகிறாங்க. அந்த வகையில் மிகப்பெரிய ஜனநாயக படுகொலையை செய்த மத்திய அரசையும் மாநில அரசையும் கண்டித்து இந்த படுகொலை செஞ்சுருக்காங்க. அகிம்சை வழியில் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாத இந்த அரசை கண்டித்து இந்த ரயில் மறியல் போராட்டத்தை நடத்துகிறோம். மாநில ஒருங்கிணைப்பாளர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், பா பார்த்த சாரதி.